அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றம், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகின்றன. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதிலும் இந்த வேளையில் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே முதலாவதாக பார்க்கப்படுவது திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் பணவரவு நிச்சயமாக உங்களை தேடி இந்த வாரத்தில் தீபாவளிக்கு பிறகு அற்புதமாக கைகூட போகிறது. திடீர் பண வரவு கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக திடீர் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நல்ல வேலை, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் திடீரென புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வேளையை நிச்சயமாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீரென பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாகவும் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மூன்றாவது மிக முக்கிய நிகழ்வாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பில் தனஸ்தானத்தில் குரு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மிக வலுவாக கர்மத்தில் சனி வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு நிலை கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சப்தமஸ்தானத்தில் சந்திரன் வலம் வரப்போகிறார். சந்திரன் ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் உண்டு. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளிக் கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பொதுவாக வலம் வருவது முதன்மையான அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயம் மிதுனராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். சூரியனும் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். வித்யாகரகரான புதனும் அங்கு வலுவாக இணைந்து வலம் வருகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக நிச்சயமாக கைகூட போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் போது குருவினுடைய சுப பார்வை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிவதால் உறுதியாகவே இந்த வேளையில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் மூன்றாவது மிக முக்கியமான நல்ல செய்தியாக உங்களது இல்லம் தேடி நிச்சயமாக சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவதாக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது புதிய நட்பு கிடைக்கும். நட்பு உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நட்பு மற்றும் உறவு சிறப்பான முறையில் அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிம்மதி பிறக்கும் அற்புதமான ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைவாக காணக்கூடிய வகையில் நிம்மதி பிறக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் பண வரவு உட்பட பல நல்ல நிகழ்வுகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி வக்ரம் பெற்றிருப்பதும் ராகு சொந்த நட்சத்திரத்தில் அமரப்போவதும் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இதுவரை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் இனி வரக்கூடிய வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது கையில் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். அதே சமயம் மற்றவருடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதில் தலையிடுவதால் மன வருத்தம் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகலாம். எனவே எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிதுன ராசிக்காரர்கள் மற்றவரின் பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் பொறுமையாக பணிகளை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அலுவலக பிரச்சனைகள் நிச்சயமாக சுமூகமாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் திடீர் முடிவுகளாக இருந்தாலும் அவை எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடியவையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கணித்து அதற்கு ஏற்றவாறு பல திட்டங்களையும் யூகங்களையும் மேற்கொள்வதால் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் கிடைப்பதால் மனநிறைவு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகள் வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றக்கூடிய வகையில் தீபாவளிக்கு பிறகு மிகவும் சாதகமாக கைகூட போகிறது. சற்று சிக்கனமாக இருந்தால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை உறுதியாகவே அபரிவிதமாக சந்திப்பதால் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்கள் திருப்திகரமாக கைகூடும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும் அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு அடிப்படையான தேவைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி கிட்டும். எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாகவே கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.